சூளகிரி அருகே விவசாய நிலங்களில் ரசாயன கழிவுகள் அனுமதியின்றி கொட்டப்பட்டதால் விளைபயிர்கள் கருகி நாசம் இரண்டு ஏக்கர் நிலத்தில். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட நஞ்சானட்டியில் விவசாயி வெங்கடப்பா மகன் கிருஷ்ணன் இவர் நிலத்தில் சுமார் இரண்டு ஏக்கர் கேரட் விவசாயம் செய்துள்ளார். இவர் நிலத்திற்கு அருகாமையில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மெத்தை கம்பெனி எதிரில் உள்ள விவசாய நிலத்தில் சமூக விரோதிகள் இரவோடு இரவாக அப்பகுதியில் உள்ள சிறு குறு தொழிற்சாலைகள் கிரானைட் நிறுவனங்களில் இருந்து பயன்படுத்தக்கூடிய ரசாயன கழிவுகள் டேங்கர் டிராக்டர் மூலமாக சாமனப்பள்ளி வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் இரவோடு இரவாக ரசாயன கழிவுகளை கொட்டி செல்கின்றனர். இதனால் ஆழ்துளை கிணறுகளுக்குள் ரசாயன கழிவுகள் சென்றுள்ளதாக விவசாயிகள் விளை நிலங்களில் உள்ள பயிர்கள் கருகி வாடுகின்றன என குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் சொட்டு நீர் பாசனம் மூலமாக விவசாயிகள் கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, பீன்ஸு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்டவை சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். காய்கறிகள், கீரை வகைகள் அறுவடைக்கு தயாராகும் இந்த நிலையில் தோட்டத்திலேயே அறுவடைக்கு தயாராகி வந்த நிலையில் கருகிவிடுகிறது. இதன் காரணமாக என்னவென்றால் இப்பகுதியில் விவசாய நிலங்களில் ரசாயன கழிவுகளை சமூக விரோதிகள் இரவோடு இரவாக டேங்கர் லாரிகள் மூலமாக பூமியை ஆழப்படுத்தி கொட்டிச் செல்கின்றனர். இதனால் விவசாயிகள் விவசாய நிலங்கள் அத்தனையும் கருகி அதே போன்று இந்த தண்ணீர் பருகுவதால் ஆடு மாடுகளுக்கும் பல்வேறு நோய்கள் வர துவங்கியுள்ளது. அது மட்டுமின்றி மனிதர்களுக்கும் அலர்ஜி உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதற்கு அரசு அதிகாரிகள் உடனடியாக மெத்தனம் காட்டாமல் சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ரசாயன கழிவுகளை விவசாய நிலங்களில் கொட்டாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயி கோரிக்கை வைக்கின்றனர். குறிப்பாக சாமனப்பள்ளி ஊராட்சி, தியாகரசனப்பள்ளி ஊராட்சி இந்த இரண்டு ஊராட்சிகளில் உள்ள விவசாய நிலங்களில் ரசாயன கழிவுகள் விளை நிலங்களில் கொட்டப்படுகின்றார்கள். இதனால் விவசாய நிலங்களில் பயிரிடக்கூடிய அத்தனை விளைநிலங்களிலும் கருகி வாடுகின்றன. உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் மற்றும் கிருஷ்ணன் கோரிக்கை வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
இந்த மாதிரி இது கேரட் விவசாயம் பண்ண எல்லாம் ரெண்டு லட்ச ரூபாய் செலவாகிக்குது. இது வைரஸ் வந்துச்சு. இந்த கழிவு நீரெல்லாம் கொண்டாந்து மேலே துவாரம் எல்லாம் கொட்டி எல்லாம் அந்த போருக்கெல்லாம் தண்ணி இறங்கிட்டு ஆட்களாக்கி அந்த தண்ணி தான் பிரச்சனை. எல்லாம் தண்ணி விழுந்ததும் எல்லாம் அழுகிய அழுகிய வாசனை வந்துருச்சு சார்.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
இதுக்கெல்லாம் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணிக்கிறோம்.
எவ்வளவு ஏக்கர் போட்டிருக்கீங்க?
ரெண்டு ஏக்கர் வருது.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மருந்துக்கு இது இந்த உரத்துக்கு செலவாகுது?
ஒரு திருப்பு மருந்து மருந்து போட்டாலே இருபதாயிரம் ரூபாய் ஆகுது.
மருந்து எவ்வளவு போட்டிருக்கீங்க இதுக்கு? இது இது உரம்ன்றது விதை எவ்வளவு போட்டிருக்கீங்க?
விதை வந்து மூணு கிலோ போட்டுருக்கோம்.
மூணு கிலோ. ஒரு கிலோ என்ன?
ஒரு கிலோ பதினாறாயிரம்.
ஒரு கிலோ பதினாறாயிரம்.
பதினாறாயிரம்.
இப்போ என்ன நோய் ஏற்பட்டிருக்குது இதனால?
இதுக்கு நோய் என்னன்னா அந்த வைரஸ் வந்துக்குது. என்ன அந்த கெமிக்கல் தண்ணி வந்து மேல தெளிக்கிறோம்.
இப்போ போர்ல இறங்கிட்டு இருக்குது எல்லாம் கொண்டாந்து கெமிக்கல் தண்ணி
இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனத்திலிருந்து இந்த காலி ஃபீல்டில் கொண்டாந்து
ஃபீல்டில் கொண்டாந்து ரசாயன உரம் கொட்டுறாங்க. அது வந்து கழிவு நீர் எல்லாம் மாறி எல்லாம் ஆழ்குழாய் கிணத்துக்கு இறங்கிட்டு இருக்குது.
போருக்கு
போருக்கு இறங்கிட்டு இருக்குது. அந்த போர்ல இருந்து இப்ப தண்ணி ஓட்டுறோம். தண்ணி ஓட்டுறதுனால எல்லாம் கெமிக்கல் எல்லாம் கருகி போயிருக்குது.
இப்ப ஓ இந்த கருப்பு ரோகம் வந்து எல்லாம் கருகிடுச்சு.
எல்லாம் கருகிடுச்சு. அதான்
இந்த கேரட்டு கூட எது நோய் வந்திருக்கு மாதிரி.
கேரட் எல்லாம் எல்லாம் நோய் தான். அந்த பாரு எல்லாம் வளர்ச்சி எல்லாம் இல்லை.
வளர்ச்சி இல்லைங்களா?
வளர்ச்சி இல்லை, அதெல்லாம் மருந்து பூரா கெமிக்கல்ஸ்.
ஒரு கட்டு கட்டா ஒரு நோய் மாதிரி இருக்கு கேரட்டுக்குள்ள.
ஆமா ஆமா, அதான் அத நோய், அது நோய் வந்துருக்குது. ம் இந்த வைரஸ் வந்துருக்குது எல்லாமே பூரா கெமிக்கல் தண்ணி.
இந்த லேண்ட் பக்கத்துல நீங்க ஏதாவது என்கொயரி பண்ணீங்களா, ஏன் இந்த மாதிரி ரசாயன கழிவு ஓட்டுறீங்க, எங்க விவசாய நிலம் பாதிக்குதுன்னு?
இன்கொயரி பண்ணலாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணா அவங்க வரவே இல்லை. கூப்பிட்டோம் வரல, வந்து பாக்குறேன்னு நிக்கிறாங்க. வந்து இதுக்கு பின்னாடி தான் அதை பார்த்து தப்பு எடுக்கணும்.
அதிகாரிகளுக்கு தகவல் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்?
தகவல் யாரும் பக்கம் கம்பெனி கட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு சொன்னேன், நாங்க கலந்து பேசுறோம், அதை பேசி பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால கம்முன்னு இருக்கிறோம், வரட்டும் பேசலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால
இது வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு வந்து நீங்க தகவல் கொடுத்துருக்கலாமே, இந்த மாதிரி வந்து பக்கத்து நிலத்துல வந்து ரசாயன கழிவு வந்து கொட்டுறதுனால வந்து எங்க விவசாயம் பாதிக்குதுன்ட்டு.
தகவல் கொடுத்துக்கலாம். இப்போ இப்போதைக்கு தகவல் கொடுக்கல, இதுக்கு பின்னாடி தான் தகவல் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஐப்பசி திடீர்னு இந்த மாதிரி ஐப்பசின்னுட்டு சரி இப்பதான் தகவல் கொடுக்கறதா பக்கம் தகவல் கொடுத்துருக்கிறேன்.
எத்தனை நாள் வெள்ளாமை இது?
இது மூணு மாசம் எல்லாமே. இப்போதைக்கு ரெண்டு மாசம் ஆயிக்குது. மூணு மாசத்துக்கு தான் இந்த இந்த மாதிரி சுருகு எல்லாம் சுருகை நிற்கும் ஆகும். இப்ப ரெண்டு பதிஞ்சு பின்னாடி தான் இந்த மாதிரி சுருவாகும், எல்லாம் சேஞ்ச் ஆகும். இப்போ ரெண்டு மாசத்துக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு. பூரா கலந்து வளர்ச்சி இல்லை, எல்லாமே பாரு எல்லாம் பெருகி போச்சு, எல்லாமே அழுகி போச்சு.
உங்க பேரு?
முன்ராஜ்.
என்ன பிரச்சனைங்க?
இது என்ன பிரச்சனைன்னா கம்மி கல் தான் பிரச்சனை. கம்மி கல் ஓட்டி ஓட்டி எல்லாம் பக்கத்தில் எல்லாம் வெள்ளாமைங்க எல்லாம் கிணத்துக்குள்ளெல்லாம் இறங்கியிருக்கு, போரில் இறங்கியிருக்கு. எந்த பிரச்சனை?
என்னென்ன கம்பெனிக்குது இங்க?
இது என்ன பெட் கம்பெனி ஒன்று இருக்குது, இங்கே டைல்ஸ் கம்பெனி, அது ஓவர் கம்மி கல் எல்லாம் டஸ்டிங் எல்லாம் பரம்பாக நிலத்துல கொட்டுறதுக்கு வராங்க. அதெல்லாம் இறங்குது ஊறி ஊறி.
இங்க அது வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு யாருக்கும் தெரியாதா?
இன்னும் யாருக்கும் சொல்லல இப்போதைக்கு. இதுக்கு மேலதான் சொல்லணும்.
புதினா தோட்டம் உங்களுதா?
ஆமா, இந்த மலையை வாழ்ந்துக்கிறதுக்கு இப்போ எல்லாம் அடி வாங்கிக்கிறது இதுக்கு மேலதான் சொல்லணும்.
ம். இந்த கருப்பு நோய் வர்றதுக்கான காரணங்கள் என்ன? அந்த ரசாயன கழிவு தானே?
ஆமா.
நீங்க அந்த கம்பெனிக்காரங்கிட்ட கேட்டீங்களா ஏன் அந்த தண்ணி கொண்டு போயிட்டு மேல எல்லாம் இறக்குறீங்க?
கம்பெனிக்காரங்கிட்ட நான் கேட்க கேக்குறாங்களா?
இப்ப உங்களுக்கு விவசாயம் முற்றிலும் பாதிக்குதே,
என்ன பண்றது? போய் எல்லாரும் போய் கேட்டா சரி போதும், யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க.
உங்களை மாதிரி ஆளுங்க விவசாயிங்க அப்படியே கேட்காம இருந்தாக்கா மொத்தமா உங்களுக்கு நீங்க போடுற செலவு கூட வராது அதுல.
அதே அப்படிதான் நஷ்டம் ஆகிருக்குது.
உங்க பேரு?
முன்ராஜ்.
இது எத்தனை நாளா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது?
இப்போ மழை இருந்ததுக்கு இப்போதான் தெரியுது. இத்தனை நாள் மழை இல்லை, இப்போ மழை இருந்துச்சு, தண்ணி எல்லாம் இறங்கிச்சு இல்ல.
ஓ, அந்த ரசாயன கழிவு பூரா ஆழ்துளை கிணறு போர்ல இறங்கிட்டு அந்த
இறங்கி இப்போ அந்த தென்னோட்டு பின்னாடி தான் தெரியுது எல்லாம் இங்க அடையாளம் தெரியுது.
ஓ ஓ, ஓ, அங்க விடுற தண்ணி பூரா மொத்தம் பூமிக்கு இறங்கி ஆ, ஆழ்துளை அந்த போர்ல இறங்கிடுது.
கம்மி.
போர்ல இறங்கி இப்ப நீங்க யூஸ் பண்ணும்போது அந்த ரசாயன க- கழிவு வந்து வெளியே வருது.
தெரியுது என்னத்துல எல்லாம் போகுது இப்போ. அந்த
என்னென்ன வெள்ளாமை வைக்கிறீங்க நீங்க?
எல்லாம் வைக்கிறதா நாங்க கேரட்டு, கொத்தமல்லி, முள்ளங்கி எல்லாம் எல்லாமே வைக்கிறது தான்.
ம் ம். இந்த புதினாக்கு ஒரு ஒரு வாட்டி மருந்துக்கு எவ்வளவு செலவாகுது?
மருந்துக்காக ஒரு ஏக்கராக்கு அடிக்கணும்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆகுது ஒரு மருந்துக்கு.
ஒரு டைம் மாசத்துக்கு எத்தனை டைம் அடிக்கிறீங்க?
நாலு மருந்து அடிக்கணும், ஒரு ரெண்டு டேஸ் உரம் போடணும், கூலி ஆளுங்க ரெண்டு டேஸ் எடுக்கணும்.
ஆ. ஆ.
ஒரு
இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அந்த புதினா?
புதினா இருக்குது ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது.
ஓ, அஞ்சு வருஷம் ஒரே வாட்டி அப்படி கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் புதுசா அப்படியே வந்து இருக்கும்.
வந்துனே இருக்கு. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம். இப்பெல்லாம் அஞ்சு வருஷம் இருக்காது. ஏதோ தண்ணி நல்லா புதுசா நடணும்.
அதுக்கப்புறம் புதுசா நடணும். ஓ, இப்போ வந்து இந்த இந்த ரசாயன கழிவு தண்ணி நீர்னால எல்லாம் வந்து இந்த ர- நோய் வந்திருக்குன்றீங்களா?
ஆமா, அதுக்கு தான் இப்ப சீக்கிரமா போயினே இருக்கு தோட்டங்கள்ல.
ஓஹோ, சரி சரி.